அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
Kalaiyarasan என்ன ஆடு. ஏன்னா ஒரு படத்தில் வந்து ஒரு ஆளை பலி கொடுக்கணும்னா ஆடை பலி கொடுத்த மாதிரி நம்ம ஆளை பலி கொடுத்துருவாங்க. இவர் செலக்ட் பண்ணுற டேரக்டர் மேலே தப்பா, இல்லைன்னா இவங்க எழுதுகிற கதையிலேயே அப்படி தான் எழுதுறாங்களான்னு தெரியல. இவர் வந்து மொதல் பாதிக்கு தான் தேவைப்படுவார், அதுக்கப்புறம் தேவைப்பட மாட்டார், மொத்தமாக கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா படத்துலையும் கொல்றாங்களான்னு தெரியல. ஆனால் ஒரு படத்தில் வந்து ஒருத்தனை சாவடிக்கணும்னு நினச்சாங்கன்னா இவரை செலக்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து இவர் நடிக்கிற படத்தில் பாதி படம் செத்தே போயிடுறாரு, பாதிலேயே செத்துருவார். ஓகே, இவரோட கேரியரை பார்த்தீங்கன்னா 2010லேயே உள்ளே வந்துட்டார். ஒரு 2-3 படம் நடித்தார். அந்த படம் எதுவுமே ரிலீஸ் ஆகலை. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன ரோலில் நடித்தார். அதுக்கப்புறம் 2014 மெட்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் நடிச்சிருந்தார். அந்த கார்த்தி அவங்க கூட சேர்ந்து படம் மிகப்பெரிய சக்ஸஸாகவும் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து அவருக்கு கொஞ்சம் பேரும் புகழும் வாங்கி கொடுத்த படம். ஒரு சில அவார்ட்ஸில் வந்து நாமினேட் ஆகி ஒரு சில அவார்ட்ஸும் வாங்கியிருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு சில படம்லாம் நடிச்சிருந்தார். ஒரு சில படம் ஓடிச்சு, ஒரு சில படம் பெருசாக போகலை. ஒரு சில படத்தில் பாதிலேயே கொல்றதுக்காகவே இவரை செலக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் பல படம் நடிச்சிட்டு இருந்தார்.
இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அவர் வந்து ஒரு தரமான ஆக்டர், நல்லா நடிக்கிறவர் தான், சூப்பராக நடிப்பார், திறமை நிறைய இருக்குது. ஆனால் இவரை வச்சு டேரக்டருக்கு வந்து யூஸ் பண்ண தெரியலையா, இல்லைனா இவர் கரெக்டாக கதையை வந்து செலக்ட் பண்ண மாட்டேங்கிறா, இல்லைனா இவர் வேணுனே செலக்ட் பண்ணுறாருன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா அவர் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா நடிக்காரு. ஆனால் பாதிலேயே போட்டு தள்ளிடுறானுங்க. அதனால் கொஞ்சம் என்னமோ வர்ற கதையாவது கொஞ்சம் பார்த்து நடித்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி தான் ஒருத்தர் வந்து லியோ படத்தில் ஒருத்தர் போட்டு தள்ளினாங்க பார்த்தீங்களா? ஏன்டா அவர் யார், அவரையே ஒரு செகண்டில் போட்டு முடிச்சுட்டு போயிட்டீங்க. அதனால் ஒரு நல்ல நல்ல இதெல்லாம் இப்படி தான் போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொல்லை.